ஹாய் ஒசூர் மக்களே, குட் மார்னிங். ம் டைம் ஆயிடுச்சு, வேலைக்கு கிளம்பிட்டேன். நீங்களும் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? ஓகே, வேலைக்கு போகும்போது ஒரு கருத்து சொல்லணும், கவிதை சொல்லணும், வசனம் சொல்லணும் இல்லையா? அதனால் சொல்லிடலாங்களா? ஆ, விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கு. ஆனால் துஷ்டனை கண்டால் தூரம் ஒதுங்குன்னு தான் சொல்லுவாங்க, விவசாயி கண்டால் தூரம் ஒதுங்குன்னு யாரும் சொன்னதில்லை. அப்போ ஏங்க விவசாயிங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்றீங்க? திருடனாய் பார்த்து திறந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. விவசாயியை பார்த்து விவசாயி கற்றுக்கொண்டால் விவசாயி ஒளிந்து விடாது. நமக்கெல்லாம் அன்னம் தர்றதாங்க விவசாயிங்களுடைய வேலை. அந்த விவசாயிங்களுக்கே நம்ம தண்ணி தரலையானா இன்னும் போக போக காலத்தில் நம்மளுக்கு அன்னம் இல்லாமல் போயிடுங்க. அதனால் தயவு செஞ்சு விவசாயிங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுங்க ப்ளீஸுங்க. ஓகே, பாய், குட் மார்னிங்க.